கன்னி ராசி. கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. புதன் பகவான் எப்படி சிறப்பு வாய்ந்தவர்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய சொந்த ராசியில உச்சடையக்கூடியவர். அதனாலேயே இந்த கன்னி ராசிக்காரங்க தன்னுடைய சொந்த உழைப்புல முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. யார்கிட்டையும் எந்த இடத்துலையும் கையேந்தி நிற்கக்கூடாதுங்கிறதுல ஒரு உறுதியான மனம் கொண்டவங்க. அதே மாதிரி எந்த சூழ்நிலையும் தான் மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடாதுங்கிறதுல கண்ணுங்கிறதுமா இருப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலுமே மற்றவங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு சிந்திக்கக்கூடிய குணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். கையில பண வருமானம் இருக்குதோ இல்லையோ, கையில பண வருமானம் தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். பணம் கம்மியாக கிடைச்சாலுமே மனசுக்கு பிடிச்ச வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தொடர்ந்து ஒரு தொழிலாளியா ஒருத்தருக்கு கீழே வேலை செய்யறது உங்களுக்கு பிடிக்காது. சொந்த தொழில் செஞ்சாலும் சரி திருப்திகரமான வாழ்க்கை வாழணும்னு எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. மனசுல எப்போதும் சந்தோஷம் குடிக்கொண்டிருக்கணும்னு எதிர்க்கக்கூடியவங்களும் இது எதிர்பார்க்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலுமே இவங்களுக்கு அறிவு திறமைங்கிறது சிறப்பாக இருக்கும். உடல் உழைப்புங்கிறது குறைவாக இருந்தாலுமே புத்தி சாதுரியத்தாலே எல்லாமே சாதிக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. பெரும்பாலுமே இவங்க எந்த இடத்துலையுமே ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு நுட்பமாக செயல்படக்கூடிய தன்மைங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாலும் சரி, குடும்பத்தை நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குழந்தைகளா இருக்கட்டும், வாழ்க்கை துணையா இருக்கட்டும், எல்லாருமே நேசிக்கக்கூடிய குணம். தாயும் அதிகமாக நேசிப்பாங்க, தாரத்தையும் அதிகமாக நேசிப்பாங்க. ரெண்டு பேருமே சமமாக பாவிக்கக்கூடிய குணம் இருந்தாலுமே தாயும் தாரத்தையும் இவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு கணக்கச்சிதமான முறையில மேம்படுத்தக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால ஞான பலத்தை அருளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மேலுமே உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் நீங்க கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா புதன் பகவான் வழிபாடு செய்யறதும் பெருமாள் வழிபாடு செய்யறதும் நல்லது. புதனுக்கு வித்யா பலத்தையும் ஞான பலத்தையும் அருளக்கூடிய பிரம்ம வித்யாம்பிகையின் திருப்பேரில் விளங்கக்கூடிய அம்பாளை நீங்க தொடர்ந்து வணங்கிட்டு வரப்ப இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். கன்னி ராசியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்களை உள்ளடக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த கன்னி ராசிக்குரியதா இருக்கும். மேலுமே இந்த கன்னி ராசிக்காரங்க அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். அடுத்து எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சில வழிபாடுகளை நீங்க உங்க வாழ்க்கை முழுவதும் செஞ்சுட்டு வந்தாலே நிச்சயம் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் கொண்டு வந்து தரும். அது எப்படிப்பட்ட வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதன்கிழமையும் புதனோட அம்சமா இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஏற்றமான வாழ்க்கை கிடைக்கும். வெள்ளியில பொறுத்த வரைக்குமே மரகதம் அணிஞ்சுக்கிறது நல்லது. மரகதம் அணிய முடியாதவங்க பொறுத்த வரைக்குமே நீங்கள் வெள்ளி மோதிரங்களாவது உங்கள் கைகளில் அணிஞ்சுக்க பாருங்க. அதுவுமே புதன் ஓரைகளை நீங்கள் அணிஞ்சுக்கிறது நல்லது. இதனால நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். புதன் பகவானுக்கு கொஞ்சமாக பச்சை பயிரை சமர்ப்பணம் செஞ்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா புதனுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு உண்டாகும். புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் இளம் பச்சை நிற ஆடைகளை அணிஞ்சுக்கிட்டு வர பாருங்க, அதிர்ஷ்டம் உண்டாகுன்னு சொல்லலாம். பொருளாதார வசதி குறைஞ்ச மாணவர்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச கல்வி உதவி செய்கிறது, இல்லைன்னா பள்ளி சீருடை புத்தகம் மாதிரியான விஷயங்களை வாங்கி தரது, இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். கொஞ்சம் வசதி படைச்சவங்களா இருந்தால், திருமணம் ஆனவங்களா திருமணம் ஆன வசதி குறைஞ்ச ஏழை பெண்களுக்கு இந்த மூக்குத்தி தானம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் கன்னி ராசி அன்பர்களுக்கு அற்புதமான வாழ்வு அமைங்கிறதா உண்மை. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் அடுத்த நாள் செஞ்சுக்கலான்னு விட்டுறாதீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் அன்னன்னைக்கே செஞ்சு முடிக்கிறது நல்லது. நாளைக்குங்கிற வார்த்தையை இந்த நேரத்தில் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. சோம்பேறித்தனமும் இந்த நேரம் வேண்டாம். ரொம்ப முக்கியமாக அடுத்தவங்களை குறை சொல்லக்கூட நேரம் இந்த நேரம் இல்லை. அதனால முடிஞ்ச வரைக்குமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மனசில் சங்கடமான விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவங்கள குறை சொல்லாதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் தொடர்ந்து முயற்சி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். வேலை ரீதியாகவும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கிறது நல்லது. இதனால வெற்றி உங்களுக்கு வந்து சேருன்னு சொல்லலாம். வியாபாரம் எடுத்துக்கிட்டா தடையில்லாமல் நீங்கி ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். இறை அருள் உங்களுக்கு கூடவே இருக்கிறதால நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படலாம். பரிபூர்ணமாக இறையருள் நிறைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தப்புக்குமே மற்றவங்களை குறை சொல்லாதீங்க. தினமுமே அம்பாள் வழிபாடு செய்யறது மனசுல ஒரு தைரியத்தை வரவழைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குடும்ப அதிபதி சுக்கிரன் 7ஆம் இடத்துல உச்சம் பெற்று உங்க ராசியை பார்க்கறாரு. பாகிஸ்தானத்துல இருந்த குரு உங்க ராசியை பார்க்கறதும் பரிவர்த்தனை பலம் உண்டு. 2 சுப கிரகங்கள் உங்க ராசியை பார்க்கறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம். ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய கேது பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வருமானத்துல எந்த குறையுமே இல்லை. நல்ல வருமானம் கிடைக்கும், நிறைய சந்தர்ப்பம் கிடைக்கும். அதுவுமே இந்த கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்பு, வருமானம் உண்டு. நண்பர்கள் உதவி செய்வாங்க. கூட்டாளிகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு துவண்டிருந்து உங்களுக்கு தோள் கொடுக்கக்கூடிய நேரம். நீங்க எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே தன்னால வந்து சேரும். கூட பிறந்தவங்களும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. நீங்க விரும்பின ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆறுல மறைஞ்ச புதன் உங்களுக்கு பல விதமான நன்மை செய்ய காத்திருக்கிறாரு. அதே சமயம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாமலே உள்ளுக்குள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களை நீங்க நீக்கிக்கிறது நல்லது. அதே மாதிரி சில உடல் உபாதை தலை தூக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. கோபத்தால தான் உடல் உபாதைங்கிறது இந்த நேரத்தில் டென்ஷன் அதிகரிக்கிறதுனால சின்ன சின்ன உடல் உபாதை ஏற்படலாம். கொஞ்சம் உடலை நீரேற்றமா வச்சிருக்கவும் முயற்சி செய்யுங்க. கணவன் மனைவி வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா திடீர்னு பேச்சில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது மன அமைதியை பாதிச்சிரும். முடிஞ்ச வரைக்குமே பேச்சுவார்த்தையில் கவனமா இருக்க பாருங்க. 5ல சூரியன் இருக்கிறதால ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. முன்ன சொன்ன மாதிரி தான் புதன்கிழமையானா தவறாம பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் வேலை ரீதியா நீங்க என்னதான் அர்ப்பணிப்புணர்வோட வேலை செஞ்சாலுமே கொஞ்சம் உங்க அலட்சியத்தனத்தால ஏதோ ஒரு வகையில பாதிப்பு உண்டாகலாம். அதனால கவனமா இருந்துக்க பாருங்க. மேல் அதிகாரியோ முதலாளியோட அன்பு பெறது கொஞ்சம் கஷ்டம்தான். உங்க வேலையில நீங்க கண்ணும் கருத்துமா இருந்துட்டா உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. சந்திரனோட நகர்வுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சில நன்மை நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா குடும்பத்துல குழப்பங்கிறது இந்த நேரம் இருக்கதான் செய்யும். கொஞ்சம் கோபத்தை தூக்கி எறிஞ்சிட்டாலே உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம்.
தாய் வழி ரீதியாக மருத்துவ செலவு இந்த நேரம் வரக்கூடிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்குற காரியம் எல்லாமே நண்பர்கள் மூலமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கும். புதன் பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. புத்திசாலித்தனமாக நல்ல முடிவுகள் எடுக்க போறீங்க. அதனால நிறைய வருமானம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே நினைச்ச காரியம் சுப பலனாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட தான் செய்யும். கலங்கி போயிடாதீங்க. நிச்சயம் இறுதியில் நல்ல மாற்றம் தான். சுக்கிரனோட நிலையை பொறுத்த வரைக்குமே சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்க இருக்குது. கணவன் மனைவி மனஸ்தாபம் எல்லாமே நீங்கும். குழந்தைகள் வழியில பெருமை உண்டாகும். குடும்ப செலவுக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. இல்லைன்னா பணத்தட்டுப்பாடு பாடாப்படுத்தும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ராகுவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே திருமண நிகழ்ச்சிகள்ல தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. கேதுவோட நிலைமை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கணும். எந்த இடத்துலையுமே கொஞ்சம் அளந்து பேசுங்க. இல்லைன்னா அவஸ்தைப்படக்கூடிய நேரம். கொஞ்சம் இந்த விஷயத்துல நீங்க கருத்துல எடுத்துட்டு வந்தாலே போதும், நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டுன்னு சொல்லலாம். சனி, புதன், குரு இந்த மூன்று கிரகமும் உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய அமைப்பு தான். அதனால எதிலுமே கலங்க வேண்டாம். நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில இந்த மூன்று கிரகமும் உங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்துன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடைங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நல்ல காலம் பிறந்திருக்குன்னு சொல்லலாம். சூரிய பகவானால நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய வாய்ப்பு. புதனுடைய நிலைமை பொறுத்த வரைக்குமே வாரம் முழுவதுமே சாதகமாக இருக்கிறதால இந்த சொத்து, சுகம், வசதி, வாய்ப்பு, நீங்கள் கண்ட கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு கேது, ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகமும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறப்ப சனியும் புதனும் பார்வை பெற்று உங்க செல்வாக்கையும் அந்தஸ்தையும் உயர்த்தி தருவார். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்க ஆரம்பிக்கும். வேலை ரீதியாகவும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் இந்த நேரத்துல உண்டுன்னு சொல்லலாம். சாதுரியமா செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா செயல்பாடுகளும் உங்களுக்கு வெற்றி காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் கொஞ்சம் உடல்நிலையில கவனமா இருக்க பாருங்க. வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு செவி சாய்க்கிறது இந்த நேரத்துல ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமும் மனசுல குழப்பத்தை ஏற்படுத்தினா வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்ககிட்ட ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. அனுபவஸ்தருடைய ஆலோசனை கேட்டு செயல்படுறது இந்த நேரத்தில் நல்லதுன்னு சொல்லலாம். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வாரத்தோட பின்பகுதியில குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி ராசியை பார்க்கிறாரு. எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி, நினைச்ச வேலை எல்லாமே நல்லபடியா நடக்கும். உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். இது வரைக்குமே இழுபறியா இருந்துட்டு வந்த வேலையுமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்திலுமே இந்த நேரம் மனஸ்தாபம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நேரம். குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பல விஷயங்களை பிரச்சனையை சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. நல்ல தீர்வு கிடைக்கும். மொத்தத்துல கன்னி ராசி அன்றவர்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம் தான். நல்ல வேலை இல்லாம திண்டாடிட்டு இருந்தவங்க முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். கையில பணம் இல்லாம தவிச்சு வந்தவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். திருமண செய்தி காத்திருக்குது. குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிதி நிலைமை சீராகும். வியாபாரத்துல நல்ல மாற்றம் தான். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சுவார்த்தையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க.
தினமுமே குலதெய்வ வழிபாட்டையும் கூடவே மறக்காம செஞ்சுட்டு வர்றது நல்லது. வீட்டில் 2 நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.